எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த அதிகாலையிலே அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தெய்வ பிள்ளையே, ஒருவேளை உன் நாட்களில் உன் நடையின் பலன் குறைந்து போகலாம். நம்முடைய பலன் நமக்கு ஒருவேளை நம்முடைய கைகளும் கால்களும் சரீரத்தின் பலனும் குறைந்து போகலாம். ஆனால் தேவன் நம்முடைய நடைகளை ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை இன்று காலையில் நாம் சிந்திக்க போகிறோம். வேதத்தை வாசிக்கும் பொழுது யோபின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்தோமானால், அவன் பலனாய் நடந்த நடைகள் குறைந்து போகும், அவன் ஆலோசனை அவனை விழப்பண்ணும், அவன் தன் கால்களில் வலையில் அகப்பட்டு வலை சிக்கலில் நடக்கிறான். யார்? தேவனை அறியாதவன். தேவனை அறியாதவனுடைய வாழ்க்கையை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். துன்மார்க்குடைய விளக்கு அணைந்து போகும், தேவனுடைய பிள்ளையுடைய கூடாரத்தின் வெளிச்சம் அந்தகாரப்படும், நடந்து வந்ததான பலன் குறைந்து போகும். ஆனால் தேவனை ஆராதிக்கிறவனுக்கு அப்படி அல்ல. வேதம் சொல்லுகிற தேவ பிள்ளையே, சங்கீதம் பதினெட்டு முப்பத்தாறு, என் கால்கள் வலுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை நீர் அகலமாக்கினீர். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய கால்களை கர்த்தர் வலுவாதபடி காக்கிறவர். துன்மார்க்கின் நடைகள் பலன் குறைந்து போகும். தேவனை அறியாதவனுடைய வாழ்க்கையில தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தாவே, என் கால்கள் வலுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை நீர் அகலமாக்கினீர். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, கர்த்தரை நம்பி இருக்கிற உன் வாழ் உன் வாழ்க்கையில நடைகளை கர்த்தர் அகலமாக்கி உன்னை விரிவாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லைகளை மகிமைப்படுத்துகிற தேவனாகிய கர்த்தர். இந்த காலை வேளை சொல்லுவோம், ஆண்டவரே கர்த்தாவே, நாங்கள் எங்களுடைய பலன் குறைந்து போகும் பொழுது நீர் எங்கள் மத்தியிலே இறங்கி வந்து கர்த்தாவே எங்கள் கால்களை வலுவாதபடி காக்கிறதுக்காய் உமக்கு நன்றி சொல்லுவோம். இந்த கால வேளையில கர்த்தாவே, நம்முடைய வாழ்க்கையில தடுமாற்றங்கள் வரும் பொழுது நாம் சோர்ந்து போக வேண்டாம். தேவனாய கர்த்தர் நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவேதான் தேவனுடைய பிள்ளை தைரியமாய் சொல்ல வேண்டும், கர்த்தாவே எங்கள் நடைகளை நீர் காத்துக் கொள்ளுகிறீர், நீர் எங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறீர். ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய கண்ணை எங்கள் மேல் வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர். ஒவ்வொரு நாளும் நடைகளை நீர் பாதுகாத்து நடத்துகிறதுக்காய் உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். தேவ பிள்ளையே, நீதிமொழியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீ அவைகளில் நடக்கும் போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகள் ஓடினாலும் இடறமாட்டாய்.
தேவனுடைய பிள்ளை, உன் கால்களை கர்த்தர் அகலமாக்கி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் சொல்லுகிறார், நீ அவைகள் நடக்கும் பொழுது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை. அல்லேலூயா. எத்தனை பெரிய ஒரு ஆசீர்வாதம். உன் வழிகளை கர்த்தர் ஆசீர்வதித்து காட்டும் பொழுது அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நாங்கள் அவைகளை நடக்கும் போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகள் ஓடினாலும் நீ இடற மாட்டாய். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உன் பாதையை கர்த்தரிடத்திலே செம்மைப்படுத்தும்படியாய் கேள். யோபு சொல்லுகிறான், துன்மார்க்க நடைகள் பலன் குறைந்து போகுமானால் தேவனை ஆராதிக்கிற உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உன் வழிகளை அகலமாக்குற தேவனாகிய கர்த்தர், உன்னை விடுதலையாக்குற தேவனாகிய கர்த்தர் என்று வாசிக்கிறோம். அவைகள் நீ நடக்கும் பொழுது, கர்த்தர் காட்டும் பாதையிலே நீ போகும் பொழுது உன் நடைகள் ஒரு நாளும் இடுக்கண் உண்டாவதில்லை. அல்லேலூயா. ஏனென்றால் அவன் நடத்துகிற தேவன், வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்த ஆண்டவர் உன்னை நடத்துகிறார் என்று சொன்னால் அதில் இக்கட்டுகள் இருப்பதில்லை, போராட்டம் இருப்பதில்லை. ஏனென்றால் அவர் உனக்கு முன்னாக போய் உன் கோலான வழிகளை நேராக்குகிறவராக இருக்கிறார். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே உன் வழிகளை கர்த்தர் ஆசீர்வாதம் கொடுக்கும்படியா இந்த காலையிலே கேள். கர்த்தாவே, எங்கள் வழிகளை நீர் நடத்துவீராக, உம்முடைய பாதையில் எங்களை நடத்துவீராக, உம்முடைய சித்தத்தின்படி எங்களை நடத்துவீராக, உம்முடைய கண்ணை எங்கள் மேல் வைத்து நடத்துவீராக. ஏனென்றால் நீ நடத்தும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் இடர்கள் உருவாவதில்லை, போராட்டங்கள் வருவதில்லை, பிரச்சனை வருவதில்லை. ஏனென்றால் நீரே எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறீர். அந்த நம்பிக்கையோடு இந்த காலைவெளியில நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. கண்களை மூடி நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எங்கள் கிருபாசனத்தில் அமர்ந்திருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உமக்கு முன்பாக நாங்கள் வருகிறோம் ஐயா. எங்கள் நடைகள் தாறுமாறாக இருக்கிறது அப்பா. எங்களுடைய சிந்தனைகளும் எங்கள் யோசனைகளும் தாறுமாறாக இருக்கிறது. ஆனால் நீர் எங்களை பொறுப்பேற்று நடத்தும் பொழுது எங்கள் வழிகளை நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகள் தடுமாறும் பொழுதெல்லாம் உன் வலதுகரம் பிடித்து கர்த்தாவை ஆசீர்வதித்து அவர் வழிகளிலே எந்த இடுக்கணும் இல்லாதபடி நீர் பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம் அனைவரோடும் இருப்பாராக. ஆமென்.